மழைநீரில் மூழ்கிய ஓமலூர் கல்லறை தோட்டம், கண்ணீரில் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள், ஒரு தரப்பு பூட்டியே வைத்திருப்பதால் பராமரிக்க முடியவில்லை என புகார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தேசிய நெடுஞ்சாலை ஓரம் கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான கல்லறை தோட்டம் உள்ளது. இங்கு பல தலைமுறைகளாக உடல்கள் அடக்கம் செய்து வழிபாடு செய்யப்படுகிறது. ஆனால் தற்போது ஒரு தரப்பு தங்களுக்கே சொந்தம் என்று கூறியதால் பராமரிப்பு இல்லாமல் மழைநீர் குளம் போல தேங்கி நின்றுள்ளது. மேலும் புதர்கள் மண்டி விஷ ஜந்துகள் நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கல்லறை திருநாள் அனுசரிக்க முடியாமல் கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டனர். அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மேடான பகுதியில் நின்று கல்லறை திருநாள் அனுசரித்தனர். ஒரு சிலர் கல்லறை சுத்தம் செய்து மலர்கள் தூவினர். ஒரு சிலர் கல்லறை சுத்தம் செய்ய முடியாமல் வழிபட்டனர். அதனால் ஒரு தரப்பு ஆதிக்கத்தில் இருந்து மீட்டு வழக்கம் போல அனைத்து கிறிஸ்தவர்களும் பயன்படுத்தும் கல்லறையாக மாற்ற வேண்டும் என்று அனைவரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்க அவளையும் என்னையும் நிக்க மாட்டேங்கிறான், நீனும் நிக்க மாட்டேங்கிற.
எல்லாம் வந்து இவருக்கு சாப்ளின் அதை வந்து செஞ்சு காட்டி ஏற்கனவே நாளைக்கே ரெண்டே நாள் நானே ஜான் பத்து போட்டு வந்துடுறேன்.
உமது இரக்க பெருக்கத்தை முன்னிட்டு உமது ஆறுதலையும் அமைதியையும் பெறுவார்களாக.
உமது பெயர் புனிதமென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பு அளிப்பதும் உமது இயல்பு. ஆகையால் உமது திருவடிகளுக்கு வந்துள்ள இந்த ஓமலூர் கல்லறைகளிலே அடக்கம் செய்யப்பட்டுள்ள அனைத்து ஆன்மாக்கள் மீதும் இரக்கம் கொண்டு அவருடைய உறவினர்களும் நண்பர்களுமாகிய நாங்கள் உமக்கு ஏறெடுக்கும் எங்கள் ஜெபங்களை ஏற்று இவர்களது குற்றங்களையும் அவற்றுக்குரிய தண்டனையும் மன்னித்து உம்மை நம்புவோர் நிலைவாழ்வு பெறுவர் என்ற பேரன்பு நம்பிக்கையிலே அமைதியையும் முடிவில்லா வாழ்வையும் இவர்களுக்கு தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். முடிவில்லா வாழ்வை அளித்தருளும் ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றை இவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றை இவர்களுக்கு அளித்தருளும்.
நின்னொளி அவர் மேல் ஒளி.
ஹலோ, வணக்கம் சார். என் நேம் வந்து கவிதா. என் எங்கள் சொந்த பந்தம் ஆரம்பத்துல இருந்து, எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் கிறிஸ்டியன்ஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து எங்கள் சொந்த பந்தத்தில், எங்கள் சபையில் எல்லாருமே இறந்தவங்க ச ஆத்மா இங்கே தான் இருக்குது. நாங்கள் நல்லபடியாக பராமரிச்சுட்டு நல்லபடியாக பார்த்துட்டு தான் வந்தோம். இப்போ இந்த மூணு வருஷம் அளவில் சுற்றி எல்லாம் பில்டிங் எழும்புனதுனால மழை தண்ணி வந்தால் போகிறதுக்கு வசதி இல்லை, எந்த ஒரு அத்தியாவசிய தேவையும் இல்லை. ரெண்டாவது, நாங்கள் வந்து இங்கே இந்த இடத்துல ஒரு ந நல்லது கெட்டதுன்னா வந்து சாமி கும்பிட்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப சிரமப்படுறோம். இப்போ பாருங்கள், மழை வந்து தண்ணியெல்லாம் முழங்கால் அளவுக்கு இருக்குது. அந்த தண்ணியில் கால் வச்சு எங்கள் சொந்த பந்தமும் சரி, எங்கள் சபைக்காரங்களும் சரி, எல்லாருமே அந்த தண்ணியில் இருந்து கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் அந்த தண்ணியில் நாங்கள் இருக்கோம். அது அந்த தண்ணியில் என்னென்ன இருக்குதுன்ட்டு உடல் ரீதியாக எங்களுக்கு தெரியாது. அந்த தண்ணியை மிதிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதன் உண்டான கிருமிகள் என்னென்ன பிரச்சனை எங்களுக்கு உடம்புல வரும்னு எங்களுக்கு தெரியல. அதையும் பொருட்படுத்தாத பட்சத்துக்கு நாங்கள் எங்கள் ஆத்மாக்களை, எங்கள் எங்கள் ச எங்கள் குடும்பத்தில் இருக்கிற இறந்தவங்கள ஆத்மாக்களை கையெடுத்து கும்பிடணுன்னுக்காக நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் சபைக்காரங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் செடி கொடி எல்லாமே இருக்குது. அதே சமயம் எங்கள் விஷ கிருமிகளும் நிறைய இருக்குது. நானே நிறைய டைம் பார்த்துருக்கேன், பாம்புங்களாம் நிறைய சுற்றிட்டு இருக்குங்க சார். எங்களுக்கு வந்து இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் சாமி கும்பிட ஒரு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லைங்க சார். தனியாக வந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா கூட அதுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. கல்லறையெல்லாம் பாருங்க, சாஞ்சிட்டு இருக்குது, தண்ணியிலேயே ஊறிட்டு இருக்குவோம். எவ்வளோ பணம் போட்டு கட்டியிருப்பாங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கல்லறை கட்டினேன். அதே மாதிரி தாங்க சார் எவ்வளோ கல்லறை கட்டியிருப்பாங்க. இந்த கல்லறைலாம் சாஞ்சிட்டு இருக்கு. அதெல்லாம் எவ்வளோ உடைய நஷ்டம் தான் எங்களுக்கு. இதை வந்து எங்கள் கஷ்ட நஷ்டத்தை யாருக்கு சொல்கிறதுன்னு தெரியலைங்க சார். இதுக்கு உண்டான இன்சார்ஜ் நான் தான், நான் பார்க்குறேன், நான் அவங்க கிட்ட கொடுத்துருக்கேன், அவங்க தான் பார்க்கணுன்றாங்க. ஆனால் யாரும் இதுக்கு தீர்வு காண மாதிரி எனக்கு தெரியல. எங்கள் பிரச்சனைக்கு இந்த வட்டாட்சியரும் மேல் அதிகாரிகளும் சேர்ந்து எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு காட்டுவீங்க, எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்பியிருக்கோங்க சார். இதுக்கு நீங்கள் தாங்க சார் ஸ்டெப் எடுக்கணும். தேங்க்யூங்க சார்.